இன்றைய உணவு. இருக்கிறவர் நானே என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் 8 அருள்வாக்கு 24. அன்பிற்குரியவர்களே, திருப்பலி நடந்து கொண்டிருந்த வேளையில் கோவிலின் உள்ளே குழந்தை ஒன்று அங்குமிங்குமாக மெல்ல தளர் நடையிட்டபடி நடந்து கொண்டிருந்தது. தாயவள் குழந்தையை தூக்கி வந்தவளாய் அழுத்தி பிடித்தபடி தனக்கு முன்பாக உட்காரச் செய்தாள். மீண்டும் குழந்தை தாயவளின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தது. குழந்தையின் காலில் கொலுசு ஒலி எழுப்பிட சுற்றி அமர்ந்திருந்தவர்களின் பார்வை குழந்தையின் பக்கம் திரும்பியது. தாயவள் எழுந்து சென்று தரதரவென இழுத்து வந்தாள். திருமறை வாசிக்கப்பட்டு மறையுரையின் நேரம். குழந்தை எழுந்து நின்றது. மெதுவாக அடியெடுத்து வைத்தது. குருவானவர் பிரசங்கத்தை தொடங்கும் பொழுதே குழந்தை இடையிடையே நடமாடியதை ஒரு இடையூறாக நினைத்திடாமல் பெரும்பாலானோரின் சிந்தை முழுவதும் இறைவனை புகழ்ந்து பாடுவதிலும் ஜெபிப்பதிலுமே இருந்திட கண்டேன். ஆனால் சிலருடைய பார்வை அந்த குழந்தையை ஏக்கத்துடன் பார்த்ததாகவும் இருந்தது. குழந்தையைப் போல் சுறுசுறுப்பாக கள்ளம் கபடமற்றவர்களாய் நம்மால் இயங்க முடியவில்லையே என்பதாகவும் இருக்கலாம். ஒவ்வொருவர் இல்லங்களிலும் மகிழ்ச்சி தங்கிட இது போன்ற குழந்தை வேண்டும் என்பதாகவும் இருக்கலாம். அனைவருக்காகவும் அவரவர் தேவைகளின் நிமித்தம் வேண்டுதல் செய்திட அனைத்தும் நிறைவேறும் என ஆசிமொழி கூறியபடி தொடர்ந்தார் குருவானவர். எங்கும் அமைதி. குழந்தையும் தாயை தேடிச் சென்று அமர்ந்து அமைதி காத்தது. குழந்தை வடிவிலும் குழந்தையின் மனம் கொண்டோரிடையேயும் தங்கி வாழ்பவர் நம் இறைமகன் இயேசு. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. திருவெளிப்பாடு நூல் அதிகாரம் 1 அருள்வாக்கு 8. கீழே இறங்கியவர்தான் எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலகங்களுக்கும் மேலாக ஏறிச் சென்றவர். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 அருள்வாக்கு 10. உலகின் படைப்பு தொட்டே இருந்தவரும் நம்மிடையே தங்கி வாழ்பவரும் வழிநடத்துபவரும் வரவிருக்கின்றவரும் அவரே. நம்பிக்கை கொள்வோம். இன்றைய நாள் இறையருளால் அவர் பாடுகளின் பயணத்தில் நாமும் பங்கு பெற்று எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனின் அருள்மிக பெற்றவர்களாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.